கண்ணு காணாம போறீங்களே, கண்ணு காணாம போறீங்களே. பாரத் பெட்ரோலியமே, பாரத் பெட்ரோலியமே, உழவன் வயிற்றில் அடிக்காது. பொய்யாச்சு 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 பொய்யாச்சு. விவசாய வயிற்றுல அடிச்சாச்சு, விவசாய வயிற்றுல அடிச்சாச்சு. போராட்டம் இது போராட்டம், உழவர்களின் போராட்டம். உழவன் வயிற்றில் அடிக்காது. எண்ணெய் நிறுவனம், எண்ணெய் நிறுவனம் எங்கள் நிலத்தில் நுழையாது, எங்கள் நிலத்தில் நுழையாது.
பாரத் பெட்ரோலிய நிறுவனம் எண்ணெய் குழாயை காவல்துறை பாதுகாப்போடு கடந்த ஒரு வாரமாக அமைத்துக் கொண்டிருக்கிறது. உலக அளவில் எல்லா மாநிலங்களையும் எல்லா எண்ணெய் குழாயும் எரிகாற்று குழாய் ரோட்டோரமா போகும்போது தமிழ்நாட்டில் மட்டும் எதுக்காக விவசாய நிலத்துல போகுது? ஏற்கனவே முப்பது வருஷமா விவசாய வாழ்க்கை பாழாய் போச்சு. நிலத்தை விற்க முடியல, பாகம் வாங்க முடியல, அரசு வங்கிகள் கூட கடன் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது மீண்டும் ஒரு எண்ணெய் குழாய் கொண்டு வந்து மனசாட்சி இல்லாம போடுறீங்களே, அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறீங்களே, வேலை நாள்ல நிறுத்தி வைக்க சொன்னா கூட முடியாதுங்கிறீங்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம். இதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். நீங்கள் எத்தனை வழக்கு போட்டாலும் எத்தனை எண்ணெய் குழாய் போட்டாலும் எங்கள் போராட்டம் தொடரும். ஏன்னா முப்பது வருஷமா இழந்தாச்சு, நீ இழக்கிறதுக்கு எங்கிட்ட எதுவுமே இல்லை. எனவே எங்கள் நில உரிமை மீட்பு போராட்டம் தொடரும். வழக்குகளுக்கு அஞ்ச மாட்டோம், சிறைக்கு அஞ்ச மாட்டோம், தொடர்ச்சியாக போராடுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்து இன்னைக்கு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.
மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் போட்டிருக்காங்க? பணிகள் நடக்குதா, முடிஞ்சிருச்சா?
ஐயா, எழுபது கிலோமீட்டர் தூரம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் எட்டு கிலோமீட்டர் தூரம் போட்டாச்சு. போலீஸை வச்சு வெடி வெடிய செய்யறாங்க. இரவு ஆறு மணிக்கு மேல விவசாய நிலத்துல உங்களுக்கு என்ன வேலை செய்யவே கூடாது. இவங்களுக்கு இருக்கிறது அறுபது அடி, அந்த அறுபது அடி அகலத்துல தான் வேலை செய்யணும். ஆனா எல்லா தோட்டத்தையும் நாசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்க அறுபது அடியில தான் பயணம் பண்ணிக்கணும், எந்திரத்தை நிறுத்திக்கணும். போய் பாருங்க, சம்பந்தமே இல்லாம இருநூத்தி ஐம்பது அடி அகலத்துல விவசாய நிலத்தை சீரழிச்சு மரத்தை புடுங்கி கடுமையான நாசம். இதுக்கெல்லாம் காவல்துறை பாதுகாப்பு. தொடர்ச்சியாக நாங்கள் கண்டிப்போம், போராடுவோம். விவசாயிகள் எல்லாம் புடிச்சு சிறையில் அடிச்சுட்டு இந்த தமிழ்நாடு சோத்துக்கு எங்க போக போகுதுன்னு கேட்கிறேன். ஏற்கனவே எழுபது சதவீதம் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதி, பருப்புகள் எழுபது சதவீதம் இறக்குமதி, வெளிநாட்டுல சோத்துக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கு தமிழ்நாடு இந்தியாவும். இப்படி இருக்கும்போது எல்லா விவசாயத்தையும் நினைச்சிட்டு தமிழ்நாட்டுல இருக்கிற எட்டரை கோடி மக்களுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி முப்பது கோடி மக்களுக்கு சாப்பாடுக்கு பிச்சை எடுக்க போறோமா? தொழில் வளர்ச்சி வேணும். எதை சாப்பிட முடியும்? பெட்ரோலை குடிக்க முடியுமா? டீசலை குடிக்க முடியுமா? நான் கேட்கிறேன். ஆக முதல்ல இந்த நாட்டுக்கு தேவை உணவு பாதுகாப்பு. உணவை பாதுகாக்கணும்னா விவசாய நிலத்தை பாதுகாக்கணும். விவசாய நிலத்தை பாதுகாக்கணும்னா விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும்.
நான் ஆறு நாளா தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா அரசாங்கம் உங்களை வந்து பேச்சுவார்த்தை கலைச்சிருக்காங்களா இல்லையா?
ஐயா, ஆறு நாளா போராடுறோம். ஒரு முறையான பேச்சுவார்த்தைக்கே இதுவரை விவசாயிகளுக்கு அழைப்பு கொடுக்கவில்லை. விவசாயிட்ட பேசக்கூட மறுக்கிறீங்க. இது எவ்வளவு பெரிய பாசிசம்? காவல்துறையை வைத்து விவசாய நிலத்தில் எண்ணெய் குழாய் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரோட்டோரம் எண்ணெய் குழாய் அமைச்சு எண்ணெய் போகாதா? டெல்லியில பாராளுமன்றத்தின் முன்பு இதே எண்ணெய் குழாய் போகுது, எரிகாற்று குழாய் போகுது. இதே எண்ணெய் குழாய் முத்தூர்ல இருந்து பெங்களூர் வரைக்கும் சாலையோரமா தான் போகுது. இதை விட பெரிய எரிகாற்று குழாயை கெயில் நிறுவனம் முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டருக்கு சேலம் டு கோயம்புத்தூர் ரோட்ல அமைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுவும் பெங்களூர் நோக்கி போயிட்டு இருக்குது. இத்தனை திட்டங்களை நீங்கள் சாலையோரமாக அமைக்கும் போது இந்த எழுபது கிலோமீட்டர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்க பேச்சை நம்பி நான் ரோடு போட்டு தர்றேன், அதை பண்ணி தரேன், இதை பண்ணேன்னு சொல்லி பொய் வாக்குறுதி உறுத்தி போட்ட அந்த எண்ணெய் குழாயை வந்து இன்னைக்கு விவசாய நிலத்துல அதையொட்டி தான் போடுவீங்கிறீங்களா? நான் கேட்கிறேன், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி விஷத்தை ஊத்தி கொண்டு போட்டீங்க. மீண்டும் அவங்க பரம்பரையும் அவங்களோட வாரிசார்களையும் விஷத்தை ஊத்தி கொல்லணுமா? ஆக முப்பட்ட இரண்டு எண்ணெய் குழாய்களையும் நீங்கள் அகற்ற வேண்டும். நீங்க எண்ணெய் குழாய் போட்டுடலாம், போலீஸ் வச்சு போட்டு போயிடலாம். ஆனா எண்ணெயை கொண்டு போறதுக்கு அனுமதிக்க மாட்டோம். குழாய் சுத்தி மேல இருக்கிற மண் எங்களுக்கு சொந்தமானது. அந்த மண்ணை நாங்கள் அகற்றி விடுவோம். நீ எப்படி குழாயை எண்ணெய் கொண்டு போயிருவேன்? தினசரி எல்லா தோட்டத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு போடுவியா? போடியா? பொக்லின் வர வேண்டாம் தடுப்பியா? தடு. எங்க மம்முட்டிலேயே மேல இருக்கிற எல்லா மண்ணையும் எடுத்துட்டுருவான். அந்த பாரத் பெட்ரோல் எப்படி எண்ணெய் குழாய் எண்ணெய் கொண்டு போயிருவோம் நாங்க பாத்துறோம். இது சவால். இதுல நாங்கள் உறுதியா போராடுவோம். வழக்கு பற்றி நாங்கள் கண்டுக்கிறோம்.
பாரத் பெட்ரோல் என்னாச்சு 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 என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு? வாக்குறுதி என்னாச்சு?
நாங்க எங்க காசு பண்றோம் சொல்லுங்க. இல்ல நாங்க ரெண்டு பேரும் எந்த குழந்தைகளை எப்படி சோறுங்கிறது? நான் மூணு மாசமா தண்ணி கட்டி பயிர் இவ்வளவு மாசம் ஓட்டு போடுவீங்க. வரலீங்க. வாங்க, நீங்க வாங்க, நாங்க இங்க.